Hi friends, good evening. நம்ம டியூஸ்டேவோட vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியில் ஒரு குட்டி ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். என்ன ஃபங்க்ஷன்னா, தக்ஷின்யா பாப்பாவுக்கு அஹ், காது குத்து வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணோம். அவங்களுக்கு இப்போ அஞ்சு வயசு ஆகுது. ஜூலை மந்த் வந்துச்சுன்னா ஆறு பிறக்கு. அப்போ ஆறு வயசில் வைக்க முடியாது, ஏழில் தான் வைக்க முடியும். அஹ், சரி நம்ம இந்த அஞ்சு வயசுலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், நல்ல நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் அத்தையும் மாமாவும் அங்கே ஆப் தொப்பம்பட்டி வந்துடுவாங்க. நாங்களும் இங்கேருந்து தொப்பம்பட்டி போனோம்னா அங்கே பார்த்துட்டு வர சரியாக இருக்குன்ட்டு போயிட்டுருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பிளான் பண்ணோம், சரி நம்ம பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் கொஞ்சம் கிராண்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். பட் தள்ளி போன போயிடுச்சு. இன்னும் டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்குது அப்படிங்கும்போது உன்னி வந்து பெருசாக பண்ண வாய்ப்பில்லை. சரி சும்மா சிம்பிளாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம தோட்டத்துலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். சரி அம்மாவங்களுக்கும் போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டுருக்கோம். எங்கள் ஊரில் வந்து புதுசாக கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. பழைய கோயில் இடிச்சுட்டு புதுசாக கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. எங்கே தான் நம்ம இருந்தாலும் நம்மளோட பிறந்து வளர்ந்த ஊருக்கு வரும்போது வர்ற சந்தோஷமே வேறு தான். அந்த ஒரு மகிழ்ச்சி வந்து எங்கேயுமே கிடைக்காது. வீட்டுக்கு வந்தால் வந்து வீடு பூட்டி இருந்துச்சு. அப்பா தோட்டம் போயிட்டாங்க, அம்மா வந்து பக்கத்தில் இருந்தாங்க. போய் பைய தக்ஷினியா வந்து போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. அக்காவோட சின்ன பாப்பா வந்து அங்கே தான் இருந்தா, விதுன்யா. அவள் வந்து அம்மா கிட்ட தான் இருந்தா. அவள் மேக்ஸிமம் அங்கே தான் இருப்பாள், எங்கள் கிட்டலாம் வரவே மாட்டாள். அதை பார்த்தோன்னே ஒரே குஷி ஆகிட்டாங்க. மூணு பேரும் வந்து அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் அவங்க வேலை, கல கோலம் போடுறது, ஏதாவது ஒன்று பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு மூணு பேரும் போட்டுகிட்டு இருந்தாங்க. என்னை வந்து பாரு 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 அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அம்மா நாங்கள் கோலம் போடுறதை நீங்கள் வீடியோ எடுத்து இதை வந்து யூடியூப்பில் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு அவங்க அவங்களாவே வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்டங்காட்டிக்கு தான் இந்த கிளிப்பிங்ஸ் வந்து நான் அதை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கு வந்து ஜூன் நைன் சண்டே வந்து காது குத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நான்வெஜ் செய்கிறதுக்கும் சண்டே வந்து நல்ல நாள் தான், எல்லோரும் சாப்பிடுவாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் சண்டேனா மேக்ஸிமம் லீவ் போட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறதுனால சண்டே பிளான் பண்ணியிருக்கோம். அப்பாட்ட அம்மாட்ட சொல்லிவிட்டு அக்கா வி விது Vihashini வரலன்னு சொல்லிட்டா. அதனால் நாங்கள் மட்டும் கிளம்பி, நாங்கள் மூணு பேர் மட்டும் கிளம்பி ரிட்டன் தாராபுரம் வந்துட்டோம். இனி ஃபங்க்ஷன் நல்லா ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால இன்விடேஷன் அடிக்கணும், சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கணும், இதை வேறு நம்ம டெய்லி வந்து அப்லோட் பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்குது. கண்டிப்பாக நமக்கு டைம் பத்தாது. அதனால் இன்றைக்கே போய் இன்விடேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாராபுரம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்துட்டோம். திருமூர்த்தி மலையில் வந்து ரொம்ப மழை பெய்யறனால தாராபுரத்துக்கு தண்ணி அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. இந்த ஆற்றுல வந்து ஒரு நாள் குளிக்கிற விலாக் வந்து உங்களுக்கு போடணும். வீட்டுக்கு வந்ததும் வராததுமா அப்பாவும் மகளும் வந்து சண்டை கட்டிகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி அஞ்சு மணி அஞ்சரை போல் இன்விடேஷன் ப்ரிப்பேர் பண்ண கொடுக்க போகலாம் அப்படிங்கும்போது கரெக்டாக மழை வந்துருச்சு. ஒன் ஹவர் சரியான மழை, நல்ல மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. நாங்களும் இப்போ விடும் அப்போ விடும்னு பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் விட்டுருச்சு. உடனே நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டோமே. போயிட்டு சரி அங்கேயாவது போயிடலாம், போயிட்டு எடிட் பண்ணிட்டாவது இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய் போயிட்டோம்.
எங்களோட கால நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எந்த ஃபங்க்ஷன் எப்போ நடக்கும்னே தெரியாது. ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்க வந்து எல்லாமே அவங்களே செலக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு இன்விடேஷன் கூட எங்களை வந்து அவள் செலக்ட் பண்ண பாப்பா செலக்ட் பண்ணவே விடலை. அம்மா எனக்கு பிடிச்சது தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும், எனக்கு பிடிச்சது தான் நீங்கள் எடுக்கணும், எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும், எல்லாமே அவங்களே கேட்டுட்டாங்க. அங்கே போனால் அவங்க ஃப்ரெண்டு இதோட கடை தான் அது, பாப்பாவோட ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் ஒரே கிளாஸு. அவங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நாங்கள் எடிட்டிங் வேலை எல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக ஃபைனல் பண்ணிவிட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி இதோட vlog முடிஞ்சிச்சு. Thank you so much, bye.